வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. திருவிளக்கு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம விநாயகர் ஸ்துதி, அதுக்கப்புறம் திருவிளக்கு மந்திரம், இது ரெண்டையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திருவிளக்கு 108 போற்றி படிப்போம். நான் வந்து திருவிளக்கு 108 போற்றி மந்திரத்தை படிச்சிட்றேன். உங்களுக்கு இந்த லைன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்லோகம்னு டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். வாங்க இப்போ திருவிளக்கு மந்திரத்தை படிச்சிடலாம். அதுக்கப்புறம் திருவிளக்கு 108 போற்றியை படிக்கலாம். திருவிளக்கு மந்திரம். விளக்கே திருவிளக்கே, வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் அடியால் நான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகள் தாருமம்மா, புகழுடம்பு தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் எந்த நண்டையிலே நில்லுமம்மா. செவித்து எழுந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாழைமடல் சூட கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறைப்போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை எசைய கண்டேன், கைவளையில் கலகலவென கனையாழி மின்ன கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாளி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியாள் நான். அன்னையே அருதுணையே அருகிருந்து பாரும் அம்மா, வந்து வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா, தாயாகும் உன் தாளடியில் சரணம் அடைந்தேன், மாதாவே உன் மலரடியில் நான் பணிந்தேன். இந்த திருவிளக்கு மந்திரத்தை நீங்கள் தினமும் விளக்கேற்றும் போதும் சொல்லிகிட்டே விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வாங்க இப்போ திருவிளக்கு 108 போற்றி பார்க்கலாம். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேலுலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகியே மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி.
ஓம் மின் ஒளி எம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் மண் ஒளி பிழம்பாம் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளா மணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒளித்து இன்பமும் ஈவோய் போற்றி. ஓம் அருள் மொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ஒளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலாக்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமசிவாய விளக்கே போற்றி. ஓம் ஒப்பிலா ஒளி வளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்தோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத் தகலி விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. ஓம் இடர்படும் ஞான தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவாமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அறிவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் கருணை உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடன்செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத் திருளை ஒழிப்பாய் போற்றி. ஓம் கள்ள புழலை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் உருவே உருவே அரு உருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடன்செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமர்ந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கிங்களிப்பாய் போற்றி. ஓம் தீதலாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி ஏய்ந்தாய் போற்றி. ஓம் அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி.
ஓம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓம் ஓங்கார தொல்லொளி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி.
ஓம் இடர்களை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பிணி ஒளித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவோய் போற்றி. ஓம் விளக்கிட்டார் மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குவாய் போற்றி. ஓம் தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. ஓம் தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திரு விளக்கே போற்றி போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.